ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ரோஹிணி வந்து கிறிஸை வந்து புது ஸ்கூலில் சேர்த்து விடுறாங்க. அப்போ கிறிஸ் சொல்கிறாங்க, நான் வந்து உன்னைய விட்டுட்டு இருக்க மாட்டேம்மா, நான் உங்களோடயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ இங்கே தான் இருக்கணும், நீ படிக்கணும்ல, அதனால நீ இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அப்புறமா கிறிஸு வேறு வழி இல்லாமல் அழுதுகிட்டே போகிறாங்க. ரோஹிணி புது ஸ்கூலில் கிறிஸை விட்டுட்டு வர்றப்ப வெளியில் வர்றப்ப வந்து லட்சுமி அம்மா பார்த்துட்றாங்க. உடனே ரோஹிணி வந்து நீ எதுக்கு அவனை விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவனை நான் அனாதையாக ஒன்றும் விட்டுட்டு போகலையே, அவனோட அம்மா கிட்ட தானே விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் அவனுக்கு என்ன யாருமே இல்லையா, உன் கூட இருப்பான்னு தானே நான் விட்டுட்டு போனேன். அவனுக்கு ஏற்கனவே அப்பாவோட பாசமும் கிடைக்காது, இப்போ அம்மாவோட பாசமும் கிடைக்கலைன்னா வேற எப்போ அவனுக்கு அம்மாவோட பாசம் கிடைக்கும்? அவன் ஒன்றும் அட அனாதை கிடையாது, அம்மான்னு நீ இருக்க, பாட்டின்னு நான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லட்சுமி அம்மா சொல்கிறாங்க, நீ அவனை என்னோடய அனுப்பி விட்ரு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, நீ பார்த்ததெல்லாம் போதும், இனிமேல் நீ அவனை பார்க்கணுன்னு நினச்சா நீ எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நீ இங்கே வந்து அவனை பார்க்கணும், இப்போ நீ சித்தியோடையே இரு அப்படின்னு வந்து உனக்கு பணம் தர்றேன், நீ சித்தியோடையே போய் இரு அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கு லட்சுமி அம்மா சொல்கிறாங்க, உன் பணம் யாருக்கு வேணும், உன் பணம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து கோவமாக சொல்கிறாங்க. ரோஹிணிகிட்ட லட்சுமி கேட்குறாங்க, கிறிஸோட எதிர்காலம் என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எல்லாத்தையும் நான் யோசித்து தான் அவனை இந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கேன் அப்படின்னு வந்து ரோஹிணி சொல்கிறாங்க. அப்புறமா லட்சுமி அம்மா ப கையில் வந்து பணத்தை கொடுத்துட்டு ரோஹிணி நீ ஊருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறமா மீனா ஒரு கடையில் பூ கொடுத்துட்டு வரும்போது சீதா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, எந்த கோயிலில் இருக்கீங்க சீதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், அப் காலையிலேயே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கள வீட்டில் இறக்கி விட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா சீதா, இவ்வளோ நாள் அம்மா எவ்வளோ எங்கேயும் போகாமல் கடையிலேயே இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கல்லக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவும் ஆமாம் சீதா, அப்பா இருந்தப்ப எல்லாருமா சேர்ந்து கடைசியாக குற்றாலம் போனது, அதுக்கப்புறம் எங்கேயும் போகலைல்ல அப்படின்னு வந்து மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாக்கா அப்படின்னு சீதாவும் சொல்கிறாங்க. அம்மா எல்லா இடத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கக்கா, இப்போ அம்மா ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரிக்கா, நான் உனக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ வீட்டுக்கு வர்றப்ப வா உனக்கு தர்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அதுக்கு எதுக்கு சீதா, எனக்கு எதுக்கு சீதா புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. பரவாயில்லக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நான் ஃபோனை வச்சிட்றேன், எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் வர்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப போகிறப்ப வந்து ரோஹிணியோட அம்மா அந்த பக்கமாக கிராஸ் பண்ணுறாங்க. ரோஹிணியோட அம்மாவை பார்த்துட்டு சீதா போய், என்னம்மா எப்படி இருக்கீங்க, எதுக்காக கிறிஸை வந்து தனியாக விட்டுட்டு போனீங்க அப்படின்னு வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அப்போ க லட்சுமி அம்மா வந்து கண் கலங்கி அழுகுறாங்க. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் மீனா, கிறிஸோட கிறிஸ் வந்து அவனோட அம்மாவோட இருக்கட்டும்னு தான் நான் அவனை தனியாக விட்டுட்டு போனேன்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அவன் எப்படி அவன் சின்ன பையன், அவன் தனியாக அவங்க அம்மாவை தேடி கண்டுபிடிப்பான் அப்படின்னு வந்து சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்போ மீனா கிட்ட சொல்கிறாங்க லட்சுமி அம்மா, நான் பெரிய பாவி மீனா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீயும் முத்து தம்பியும் இல்லைன்னா இன்னைக்கு என் உயிரே இருந்திருக்காது. ஆனால் நான் உங்ககிட்டே உங்களுக்கே துரோகம் பண்ணிட்டேன் எல்லா அப்படின்னு சொன்னதவே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா பஸ் வந்துடுது. எனக்கு பஸ்ஸு வந்துருச்சு மீனா, நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா உன் மனசுக்கும் முத்து தம்பியோட மனசுக்கும் நீங்கள் எப்பயுமே நல்லா இருப்பீங்க, நான் தான் பாவி, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறி போயிடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா செல்வம் அவரது மச்சானோட வண்டியில் வந்துட்டுருக்காங்க. அப்போ டிராஃபிக் போலீஸ் அருண் இருக்காங்கல்ல, அவங்களும் மற்ற போலீஸ்காரங்களும் செக்கிங்கில் இருக்காங்க. அப்போ செல்வத்தோட மச்சான் சொல்கிறாங்க, வாங்க இப்படியே திரும்பி போயிடலாம், ஹெல்மெட் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு செல்வம் சொல்கிறாங்க, அவர் வந்து முத்தோட சகலை தான் இவருக்கு, நாங்கள் தான் முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சோம், அதனால எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு போகிறாங்க. அப்போ வண்டியை தேக்காட்டுறாங்க அருண். ஹெல்மெட் இல்லாமல் பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் ஹெல்மெட் போட சொல்லியிருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்திங்கன்னா மீனா வந்து வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ முத்து எல்லாருமே அங்கே இருக்காங்க. அப்போ முத்து வா மீனா அப்படின்னு கூப்பிட்றாங்க. எங்கள் அன்னைக்கு அத்தை சொன்னதெல்லாம் உண்மைதாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஏய் நில்லு, நான் என்ன அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் உண்மை சொன்னேன்னா மற்ற நாள்லாம் பொய்யா சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து விஜயா சொல்லிகிட்டு இருக்காங்க. மீனா இருந்துக்கிட்டு இல்லத்த அதெல்லாம் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாங்க விஜயாகிட்ட, நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கையா, அவள் சொல்ல வர்றதை சொல்லட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முத்து கேட்குறாங்க, என்ன மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாங்க அன்னைக்கு கிறிஸ் பாட்டியை பார்த்தேன்னு அத்தா சொன்னாங்களா, அது உண்மைதாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ரோஹிணி வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கு சுருதி இருந்துட்டு, என்னாச்சு ரோஹிணி, ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை அவங்க சொல்கிறாங்களா அதை என்னன்னு கேட்கலான்னு தான் அப்படின்னு வந்து ரோஹிணி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு வந்து சுருதி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா முத்து மீனாட்ட கேட்குறாங்க, முத்து மீனா நீ கிறிஸோட பாட்டியை பார்த்தியா, ஏன் அவனை இங்கே விட்டுட்டு போனாங்க, அவன் எங்கே இருக்கிறான், அவங்க அம்மாவோட தானே இருக்கான், இப்போ கிறிஸை ஸ்கூலில் சேர்த்துட்டாங்களா, அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து அடுக்கடுக்காக கேள்வியை கேட்டுட்ருக்காங்க முத்து. அப்போ ரவி சொல்கிறாங்க, டே டே இருடா, இப்படி அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுட்டு இருந்தேன்னா அண்ணி எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ரவி. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஏன்டா இப்போ அவங்கள பற்றி தெரிஞ்சு இப்போ என்ன செய்ய போகிறீங்க, அது ஏதோ ரோட்டில் பிச்சைக்காரி மாதிரி திரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்கிறது அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அப்போ அவளை கோடீஸ்வரின்னு சொல்லட்டுமா, நம்மக்கிட்ட கோடீஸ்வரின்னு சொல்லிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் பிச்சைக்காரியாக தானே இருக்கிறாளுங்க அப்படின்னு வந்து விஜயா வந்து ரோகிணியை குத்தி காட்டுறாங்க. அப்புறமா முத்து சொல்கிறாங்க, அப்பா நம்ம இப்போ வேறு விஷயம் பேசிகிட்டு இருக்கோம், முதல்ல அவங்கள கொஞ்சம் நேரம் சும்மா இருக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா மீனா கிட்ட கேட்குறாங்க, என்ன அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அவங்க புரியிறபடி எதுவுமே சொல்லலைங்க. ஆனால் கிறிஸை வந்து அவங்க அம்மா கிட்ட இருக்கட்டும்னு தான் அவனை விட்டுட்டு போனேன்னு மட்டும் சொல்கிறாங்க. இப்போ கிறிஸ் அவங்க அம்மா கூட தான் இருக்கிறானா அப்படின்னு சொன்னாங்க அவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கும் உனக்கும் முத்துக்கும் நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிரு அப்படின்னெல்லாம் சொல்லிக்கிட்டே பஸ் வரமா பஸ் ஏறிட்டாங்க அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. இப்படியாக இன்றைக்கான எபிசோட் முடிவடைகிறது. நாளைக்கான எபிசோட் என்னவென்று பொறுத்திருந்து பா.